அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி, விசுவ வருடம், தமிழ் மாதம் புரட்டாசி பதினாறாம் நாள், இன்று வியாழன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஆள்வினை உடைமை, குறள் அறுநூற்றி பத்தொன்பது. தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். தெளிவுரை: ஊழின் வலிமையால் ஒரு செயல் முடியாமல் போனாலும் முயற்சியானது தன் உடல் வருந்திய வருத்தத்தின் கூலியையாவது கொடுக்கும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு விளிம்பில், சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் புதன் விளிம்பில், அதோடு கூட சூரியன், துலாமில் செவ்வாய், தனுசில் விளிம்பு சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். இன்று பெரியோர் நட்பு கிடைக்கும் உங்களுக்கு. பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். மற்ற மதத்தினரோடு இன்று உறவு முறை ஏற்படும். குழந்தை பிறப்பு தாமதம் குடும்பத்தில் அதிக எதிர்பார்ப்பை கொண்டு வரும் என்று மருத்துவரிடம் ஆலோசனைக்கு சென்று வருவீர்கள். குழந்தைகளுக்கான மருத்துவ முறையில் இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் என்று சொல்லப்படும் ஐவிஎஃப் மாதிரியான சிகிச்சைகள் எடுத்துக்கொள்வீர்கள். குழந்தைகளின் வாழ்க்கை பற்றிய பயம் இருந்து கொண்டே இருக்கும் என்று. வட்டி வரவு செலவு வழியான ஏமாற்றம் உண்டு என்று. வட்டி வரவு செலவு வழியான ஏமாற்றம் உண்டு என்று. சீட்டு முடிந்து உங்களுக்கு வரும் பணம் ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள் என்று. கலைகளின் மீது ஆர்வம் ஏற்படும். வீடு வாகனங்கள் மீது ஆசை, அதனால் வருமானம், அதன் வழியாக சிக்கலையும் சந்திக்க நேரும். கடன் அல்லது ஏதாவது ஒரு வகையில் வழக்குகள் ஏற்படும் என்று கவனம் இருக்கட்டும். உங்களுக்கானவற்றை சொல்ல வருவதை சரியாக சொல்ல தெரியாமல் இன்று பகைதான் ஏற்படும். திரைத்துறை மீது நாட்டம் ஏற்படும். வாய்ப்புக்காக காத்திருப்பீர்கள். உடல் பருமன் குறித்த கவலை வேறு என்று ஏற்படும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் இஎன்டி பிரச்சனை, மறதி, தோள்பட்டை தொடர்பான வேதனை, தொண்டை, நரம்பு வலி மற்றும் அது தொடர்பான நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று வித்யா, ராமச்சந்திரன், அறிவழகன், உமாபதி, சின்னமுத்து, துளசிராமன், வினோத், நவீன், ஷாம் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் பச்சை பயிறு, சுண்டல், கீரை, அவரை, கொத்தவரங்காய், பீட்ரூட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும்.
அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.